யுகயுகமாய் சமர்வீரா, அத்தியாயம் 36. 10 வருடங்களுக்கு முன்பு. ME computer engineering 2ஆம் ஆண்டு வகுப்பில் தாரிகா கிளாஸை கவனித்துக் கொண்டிருக்க பின்னாடி இருந்து அவளது கையை பிடித்து கூப்பிட்டு கொண்டிருந்தான் ஜெய். அவளோ திரும்பி பார்க்காமல் எழுதி கொண்டிருந்தாள். கோபம் வந்தவன் அவளது நோட்டினை எடுத்து வைத்துக் கொண்டான். அவனை திரும்பி பார்த்து முறைத்தவள் வேறொரு நோட்டினை எடுத்து வைத்து எழுத ஆரம்பித்து விட்டாள். அதை பார்த்தவனோ, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை தாரு? நீ எதுக்காக திவாகர் அடிச்ச? குரூப் வார் நடக்கும்போது அப்படித்தான் அடி விழும். அவன் மட்டும் அவன் குரூப்போட சேர்ந்துக்கிட்டு எங்களை அடிக்க வரலாமா? இது என்னடா யூஜி பசங்க தான் இப்படி பண்ணுவானுங்க, நீங்க பிஜி வந்தாச்சு இன்னும் இதையே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இதை விடலையா? எப்பவும் கம்ப்யூட்டருக்கும் மெக்கானிக்கும் ஆகவே ஆகாது, அது அப்படித்தான். அப்ப நீ என்கிட்ட பேசாத போ. நீ எப்பவும் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ற. அவன் எனக்கு ஃப்ரெண்டு. அப்ப நான் யாரு? நீ நண்பேண்டா. இனி நீ அவன் கூட பேசாத. ஆ, பேசுவேன். பேசக்கூடாது. பேசுனா நீ என்ன பண்ணுவ? அவன் அடிப்பேன். அவன் உன்னை திருப்பி அடிப்பான். ரெண்டு பேரும் அப்படியே ரவுடிகள் ஆகிருங்கடா. மாஸ்டர் டிகிரிலாம் படிக்கணும்னு சொல்லிக்காதீங்க. நான் ரெண்டு பேர் கூடவும் பேச மாட்டேன். அதை கேட்டு கோபத்தில் எழுந்து வெளியே சென்றான். அங்கிருந்த ப்ரொஃபஸரோ அவனை பார்த்துவிட்டு, பாத்தீங்களா இவனுங்கெல்லாம் எதுக்காக படிக்க வர்றானுங்கன்னே தெரியல, ரவுடி மாதிரி இருந்துகிட்டு எங்களையெல்லாம் மதிக்கிறதே இல்லை. அதை கேட்ட தாரிகாவோ, சார் அவன்தான் தேர்ட் செமஸ்டர்ல டாப்பர். டாப்பர்னா டிசிப்ளின் வேண்டாமா? கரஸ்பாண்டோட சிபாரிசுல வந்துடுறானுங்க, நம்மளையெல்லாம் மதிக்கவே மாட்டேங்கிறானுங்க என்று புலம்பியவாறே பாடத்தை தொடர்ந்தார். ஜெய் வெளியே வரவும் திவாகர் அவனது கேங்கோடு நின்றிருக்க இவனை பார்த்ததுமே திவாகர் வழியை மறைத்தான். அதை ஜன்னல் வழியாக பார்த்திருந்த தாரிகாவிற்குத்தான் திக்கென்றிருந்தது. மறுபடியும் அடிதடியா, இது எங்கதான் போய் முடிய போகுதோ என்று யோசித்திருக்க ஒருத்தன் ஒருத்தன் சட்டையை பிடித்து கொண்டு நின்றிருந்தனர். இவனுங்க திருந்த போறதே இல்ல, என்னமோ செய்யுங்கடா, என்கிட்ட மட்டும் பஞ்சாயத்துன்னு கொண்டு வந்துடாதீங்க, அடி வெளுத்து விட்டுருவேன் என்று கோபத்தில் பார்த்திருக்க திவாகர் கேங் ஜெயினை அடிக்க ஜெய் கேங்கோ அதை பார்த்து ஓடிவர சண்டை பெரிதாகிவிட்டது. இருவரையும் சஸ்பெண்ட் செய்து பெற்றோரை அழைத்திருந்தனர். ஏற்கனவே நம்பியாரோ தன்னுடைய இளைய மகன் தனக்கு அடங்க மாட்டான் என்று அவனை வெறுத்திருக்க இப்படி காலேஜில் அடிதடி என்று வந்திருந்தவனை பார்த்து வெறுப்பு அதிகமாகியிருந்தது. திவாகரின் குடும்பமோ பெரிய வசதி படைத்த பாரம்பரியமான குடும்பம் என்பதால் அவனுக்காக வந்திருந்தாலும் கூட அவனையும் வீட்டில் ஒதுக்கித்தான் வைத்திருந்தனர். ஏற்கனவே நம்பியார், குருஷேத்திரன், செபாஸ்டியன் 3 பேரும் கருணாமூர்த்திக்கு நண்பர்களாக இருக்க நம்பியாருக்கு இவர்கள் 3 பேரும் நண்பர்கள் என்பதால் கருணாமூர்த்தியோடு பழக்கம் ஏற்பட்டு அவரது சில பல கேஸ்களை வாதாடி கொஞ்சம் மேலே வந்திருந்தார். அப்போதே பணபோதை தலைக்கு ஏறி இருந்ததால் கிரிமினலான அரசியல்வாதிகளின் கேஸ்களை எடுத்து பணம் பார்க்க தொடங்கியிருந்தார். இப்போது மகனுக்காக எரிச்சலோடு வந்திருந்தவர் அவனை எல்லோர் முன்பும் வைத்து அறைந்து விட்டார். அதைவிடவும் கேவலமாக நடந்து கொண்டார். கருணாமூர்த்தியிடம் இதற்கு பதில் சொல்ல வேண்டுமே என்ற கோபம் வேறு வந்திருந்தது.
அதற்கு சமமாகவே திவாகரின் அப்பாவோ, இதற்கு மேல் இதே மாதிரி ஏதாவது ஒன்று நடந்ததென்றால் வீட்டிற்குள்ளாகவே உன்னை விடமாட்டேன், வீட்டிலிருந்து உன்னை ஒதுக்கி வைத்து விடுவேன் என்று திவாகரை மிரட்டிவிட்டு போய்விட்டார். இப்போது இருவருக்கும் இடையில் நின்றிருந்த தாரிகாவோ இவனுக்கு ஒரு அறை அவனுக்கு ஒரு அறை என்று அறைந்து விட்டாள். எதுக்கு அடிக்கிற? இதுக்கு மேல ரெண்டு பேரும் சண்டைன்னு போட்டீங்கன்னு வைங்க, நான் உங்க கூட பேச மாட்டேன் சொல்லிட்டேன். எனக்கு இப்படி அடித்தடி சண்டைன்லாம் போடுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம், ஐ ஹேட் போத் என்றவள் போய்விட்டாள். அப்படி ஒரு வார சஸ்பெண்டை முடித்துவிட்டு வந்தவர்களிடம் வந்த தாரிகாவோ ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாகவே இருந்தாள். என்னாச்சு தாரு என்று கிளாஸ் ரூமில் அவளிடம் ஜெய் கேட்டான். நான் அப்புறமா சொல்றேன்டா என்று பேசிக் கொண்டிருக்க ப்ரொஃபசர் ராஜவேலோ அவர்கள் அருகில் வந்து, ரெண்டு பேருமே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இப்படித்தான் கிளாஸ் ரூம்ல இருக்கணுமா என்ன? எத்தனை தடவை சொல்றது? சாரி சார் என்று தாரிகா தன்னுடைய நோட்டில் எழுதத் தொடங்கிவிட்டாள். மத்தியானம் கேன்டீனில் வைத்து கண்கள் கலங்கியவாறே, ஜெய், நம்ம கரஸ்பாண்டன்ட் சரியில்லடா, அவர் என்ன மாதிரி பொண்ணுங்களை தேர்ந்தெடுத்து படிக்க வைக்கிறேங்கிற பேர்ல பயன்படுத்திக்கிறாரோன்னு தோணுது. என்ன தாரு உளர்ற? இப்படி டக்குன்னு எதையும் முடிவெல்லாம் செய்யக்கூடாது. லூசாடா நீ, என் கூட ஆந்திராவிலிருந்து ஒரு பொண்ணு இருக்குதுல, அது சொல்லியிருக்கேன்ல, யாத்ரா, ECE department, அவ கர்ப்பமா இருக்காடா. நேற்று ஹாஸ்பிட்டல் போய் க்ளீன் பண்ண பார்த்ததுல பிளட் லாஸ் ஆகி ஆளு கோமாவுக்கு போயிட்டா தெரியுமா? அவளுக்கு பாய் ஃப்ரெண்டெல்லாம் கிடையவே கிடையாது. அவ ரொம்ப நல்ல பொண்ணு, படிக்கணுங்கிறதுக்காக குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக என்ன மாதிரியே இருக்கிற பொண்ணுடாவ. விசாரிச்சதுல கரஸ் கூப்பிட்டா போகணுமா, இல்லைன்னா படிப்பை பாதியிலேயே விட்டுட்டு போகணுங்கிறதுக்காக இணங்கி போயிருக்காடா அவ. அதுல கர்ப்பமாகி இப்படி இப்படி ஆயிடுச்சு. பாவம், அவளுக்கே தெரியாம இருந்திருக்கு. இது தெரிஞ்சு ஹாஸ்டல்ல வார்டன் கிளீன் பண்ண கூட்டிட்டு போய் இப்படி ஆகிருச்சாண்டா. இது அந்த பொண்ணு ராஜவேல் சார் கிட்ட சொல்லியிருக்கு. அவரோ கரஸ்க்கு எதிராகவே புகார் கொடுத்திருப்பார் போல. கமுக்கமா அவருக்கு பணம் கொடுத்து முடிக்க ஏற்பாடும் பண்றாங்களாண்டா. இவ்வளவு நடந்திருக்கா? இவ்வளவு நாளும் இதெல்லாம் வெளியே தெரியலையா என்ன? அதெல்லாம் தெரியாது, அதை மறைக்கத்தான் பணம். லீகலா போனா பிரச்சனை வெளியே தெரியுங்கிறதுக்காக கோடிக்கணக்கில் பணம் புரளுது. இது நம்ம ராஜவேல் சாருக்கும் தெரிஞ்சு கரஸ்கிட்டயே போய் கேட்டு வெளியெல்லாம் நான் சொல்லிடுவேன்னு மிரட்டியிருக்காரு. ஆனா அவரையும் பயமுறுத்தி வச்சிருக்காங்களாம். எப்ப வெடிச்சு சொல்லுவாருங்கிறது தான் தெரியல. என்கிட்டயும் எச்சரிச்சாரு. நான் நேரா பிரின்சிபல் கிட்ட போய் பேசியிருக்கேன். யாத்ராவுடைய வாக்குமூலம் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். அவளை பார்க்க போனேன்னா உள்ளேயே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்கடா. அதுவும் கரசோட ஹாஸ்பிட்டல் தான். ஓ, இவ்வளவு நடந்திருக்கா? ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி இவ்வளவு டீட்டெயிலாக சொன்னது? நம்ம திவாகர் தான் சொன்னான். அவனுக்கும் யாத்ரா ஃப்ரெண்டு தான். அப்ப நீ எனக்கு ஃப்ரெண்டு? அவன் அவனுக்கு ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வருக்கு கீழேன்னு என்ன சொல்கிறான். எனக்கு நீ எப்படி ஃப்ரெண்டோ அப்படித்தான் அவனும். அதில் எந்த மேலே கீழேனும் இல்லை. நான் எனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு படிக்கிறேன். அப்பா மிலிட்ரி மேன், செத்து போயிட்டாரு. அம்மா ரொம்ப லேட்டாக பிறந்த தங்க.
நான் என் குடும்பத்தை பார்க்கணும்டா, அதுக்கு படிப்பு உதவி செய்யும், அதான் ஸ்காலர்ஷிப் உதவின்னு வாங்கி இங்க வந்திருக்கேன். எனக்கு இதை தாண்டி வேற எந்த எண்ணமுமே இல்லை ஜெய். ஆனா எனக்கு உன்னை மட்டும்தான் கொஞ்சோண்டு கொஞ்சம் துளியுண்டு பிடிக்கும். அது என்னன்னு எனக்கும் தெரியாது. அதை தாண்டி நான் யோசிக்கவும் இல்லை என்று அவனது முடியை களைத்துவிட்டு நகர்ந்து விட்டாள். அவள் சொன்னதை கேட்டு சிரித்து கொண்டான். லூசு, ஒரு நண்பியா எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும் தாரு. படிச்சு முடிச்சு திவாகர் உனக்காக காத்திருந்தா கல்யாணம் பண்ணிக்க. நான் உனக்கெல்லாம் செட்டே ஆக மாட்டேன். எனக்கு ஒருத்தனும் வேண்டாண்டா. நான் வேற யாரையாவது தேடி பிடிச்சு கல்யாணத்தை பண்ணிட்டு சந்தோஷமா உங்க முன்னாடி வருவேண்டா. அந்த பாவப்பட்டவனுக்கு என் வாழ்த்துக்களை சொல்லணும். அதை அப்புறமா பார்க்கலாம், முதல்ல இருக்கிற ஒரு செமஸ்டரையும் எழுதி முடிப்போம் என்ன என்று விட்டு உள்ளே சென்றவளின் கண்களில் ராஜவேல் கரசரையில் கையை நீட்டி நீட்டி பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து விட்டாள். வாக்குவாதம் போய்க் கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொண்டாள். அவ்வளவுதான். அடுத்த நாளே அவர் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார் என்று எல்லோரும் கிளாஸ் ரூமிலிருந்து ஓடிப்போய் பார்த்தார்கள். அந்த காலேஜில் முதலாம் ஆண்டு அவரோடு கல்ச்சுரல்ஸ் புரோகிராமில் வைத்து இரண்டு பேருமே கும்பலோடு நின்று போட்டோ எடுக்க, தாரிகாவோ அந்த கூட்டத்தில் திவாவையும் சேர்த்து இழுத்து பிடித்து நின்று கொண்டாள். அந்த போட்டோ 3 பேரிடமுமே உண்டு. இப்போது அடுத்த மாதம் கல்ச்சுரல்ஸ் நடக்கப் போகிறது. இன்று அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்தனர். தாரிகாவிற்கும் ஜெயிற்குமே என்ன செய்வதென்று கை கால் ஓடாமல் அப்படியே அமர்ந்திருந்தனர். அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த கேம்பஸில் இருக்கும் எல்லோருக்குமே பிடித்தமான ஒரு ப்ரொஃபசர், நேர்மையும் அன்பும் அதோடு கண்டிப்பும் உள்ளவர். அவர் எதனால் செத்தார் என்று பலருக்குமே தெரியாது. அந்த யாத்ரா என்கின்ற பெண்ணோ இறந்துவிட அந்த பழியை தனக்கு எதிராக நிற்கும் ராஜவேல் மீது போட்டு போலீசில் கருணாமூர்த்தி கேஸ் கொடுக்க கமிஷனர் பன்னீர்தாசோ ராஜவேலை அரெஸ்ட் செய்வதற்காக வந்திருந்தார். அவர் உண்மையை எல்லோருக்கும் சொல்வேன் என்றதுமே ஆட்களை வைத்து அடித்து மாடியிலிருந்து தூக்கி போட்டுவிட்டனர். அவரை கொலை செய்துவிட்டு வெளியே தெரியாமல் இருக்க தற்கொலை என்றும், யாத்ராவோடு தவறாக பழகி அவளை கர்ப்பமாக்கிவிட்டார் என்றும், அந்த பெண் செத்ததும் போலீசில் மாட்டிக்கொள்வோம் என்று பயந்து போய் தற்கொலை செய்து கொண்டார் என்றும் எல்லாவற்றையுமே திசை திருப்பிவிட்டனர். அவ்வளவுதான். கருணாமூர்த்தியின் பெண்கள் விவகாரம் தெரிந்த ராஜவேலையும் கொன்றுவிட்டனர். அதே உண்மையை தெரிந்து கொண்டு பிரின்சிபாலிடம் பேசி சண்டை போட்ட தாரிகாவை சரியாக கருணாமூர்த்தி குறிவைத்து விட்டார். அவளது அழகும் கண்களை உறுத்தியது. இந்த முறை அவனது பெண் பித்துக்கும் உடல் பசிக்கும் தாரிகா வந்து மாட்டிக்கொண்டாள். ஏற்கனவே யாத்ராவின் பிரச்சனையிலும் ராஜவேல் சார் இறப்பிலும் தைரியமாக குரல் கொடுத்தது அவள் மட்டும்தான். அவளோடு துணைக்கு நிற்கிறது ஜெய்யும் திவாகரும் தான். அவர்கள் இருவரது குரூப்புக்கும் அவர்களுக்கும் தான் சண்டை. தாரிகா விஷயத்தில் ஒன்றாகத்தான் அவர்கள் நின்றனர். அவள் தைரியமாக கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி அதை கமிஷனர் ஆபீஸிற்கே கொண்டு சென்றதுதான் அவள் செய்ததின் உச்சமே. அவள் நேர்மையாகவும் பெண்கள் பாதிக்கப்படக்கூடாதென்றும் தான் இதை தைரியமாகவே செய்தாள். அந்த கல்லூரி பிரின்சிபலிடம் சொல்லியும் கூட பிரயோஜனம் இல்லை என்றபோதுதான் அவள் இந்த நடவடிக்கை எடுத்தாள். அவளுக்கு ஒன்று தெரியாது போயிற்று. பணம் பணம், அந்த பணம் படைத்தவன் செய்யும் குற்றங்களுக்கு எப்போதுமே சாட்சியும் இருப்பதில்லை, அது அவர்களை விட்டு வைப்பதும் இல்லை என்பதை தாண்டி எங்கு வேண்டுமானாலும் பணம் பாய்ந்து உண்மையையும் நியாயத்தையுமே அடித்து போட்டுவிடும் என்கின்ற யதார்த்தத்தை பாவம் அவளுக்கு யாரும் சொல்லவில்லை போல. அது அவளுக்கு தெரியவில்லை. கல்லூரியின் ஆண்டு விழாவும் கல்ச்சுரல்ஸும் சேர்ந்து நடந்து கொண்டிருக்க ஜெய்யோடு உட்கார்ந்து பார்த்திருந்தவளை திடீரென்று காணவில்லை. அவளது கிளாஸ் தோழிகளோடு நிற்பாள் என்று ஜெய் ஆட்டம் பாட்டம் என்று இருந்தவன் மெது மெதுவாக வெளியே வந்து நண்பர்களோடு ஆடிக்கொண்டிருந்தவன் குடித்தும் இருந்தான். அப்போது இது கல்லூரி வாழ்க்கையில் மிக சகஜம் என்பதால் திவாகர் தன்னுடைய நண்பர்களோடு ஆடிக்கொண்டிருந்தான். கிட்டத்தட்ட இரவு 10 மணிக்கு மேல் இன்னும் தாரிகா தன்னை தேடி வரவில்லையே, நான் எங்கிருக்கிறேன், குடிக்காதே என்றெல்லாம் வந்து திட்டுவாளே, அப்படி தன்னை அவள் திட்டவாவது வருவாளே என்று அவளுக்கு அழைத்து பார்த்தான். அவள் வைத்திருக்கும் அந்த ஓட்ட போனில் சும்மாவே நெட்வொர்க் இருக்காது என்பதால் இப்போதும் not reachable என்று வந்திருந்தது. அவனோ அதன் பின்பாக அவளை அழைத்து பார்க்கவில்லை. திவாகர் அவளை தேடி களைத்து போன் பண்ணியும் பார்த்துவிட்டு என்னவென்று தெரியாமல் எல்லா இடமும் தேடி பார்த்தும் கூட அவளை காணவில்லை என்றதுமே ஜெய்யிடம் வந்தான். ஓய், தாரிகா எங்க? என்னது, தாரிகாவை ரொம்ப நேரமா காணல, எங்க போறேன்னு எதுவும் சொன்னாளா? இல்லையே, நானும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன், ரொம்ப நேரமாவே அவளை காணல. அவ உனக்கு ஃபோன் பண்ணா எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு. ஓகே என்று திரும்பிய ஜெய்யோ, திவாகர் ஹாஸ்டல்ல பாத்தியா? பார்த்துட்டேன். இல்லை. ஜெய் உடனே அவன் அருகில் வந்து, அப்ப அவளோட ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சியா? யாருக்குமே தெரியல, எங்க போனானே தெரியலையாம், கொஞ்சம் ஒரு மாதிரி நெருடலா வேற இருக்கு. ஜெய் சிறிது யோசித்தவன், வா ரெண்டு பேரும் போய் தேடுவோம் என்று அன்று இரண்டு பேரும் முட்டிக்கொள்ளாமல் சண்டையிடாமல் தாரிகாவை தனித்தனியாக போய் தேடி பார்த்தார்கள். அவளது போனை திவாகர் ஒரு பில்டிங்கிலிருந்து இன்னொரு பில்டிங்கிற்கு போகும் வழியில் புல் தரையில் கண்டெடுத்தான். அது கீழே விழுந்து உடைந்து நொறுங்கியிருந்தது. அப்போதே அவனது மனதிற்கு ஏதோ நடந்திருக்கிறது என்று புரியவும் அவளது பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்டான். ஜெய்யும் எல்லா இடமும் தேடிக்கொண்டே சென்றவனுக்கு அவளுக்கு வேறு எதுவும் ஆகியிருக்குமோ, யாராவது கடத்தி இருப்பார்களோ என்று தேடியவன் புதிதாக கட்டிட வேலை நடக்கும் பகுதிக்கு வந்திருந்தான். அது புதியதாக ஒரு டிபார்ட்மெண்ட் வரப்போகுது என்பதால் அதற்கான கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கும் பகுதி அது. அங்கே பகலிலேயே மாணவர்கள் வரமாட்டார்கள். இப்போது இந்த நேரத்தில் யாருமே வருவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் உள்ளே செல்லாமல் திரும்பியவனின் கண்ணில் ஒற்றை செருப்பு பட்டது. அதுவும் பெண்கள் போடும் செருப்பு என்பதால் ஒருவித பயத்தோடே அதை எடுத்தவனுக்கு ஒன்றுமே புரியாமல் பார்த்து கொண்டிருக்க சரியாக அங்கு திவாவும் வந்து சேர்ந்து விட்டான். அப்போது ஜெய்யின் கையில் இருந்த செருப்பை அவன் பார்த்துவிட்டு, இது இது தாரிகாவோடது என்றதும் தான் உள்ளே ஓடினார்கள். அவ்வளவு பெரிய கட்டிடத்தில் இருட்டில் ஓடி தேடி கண்டுபிடித்த போது அவள் ஆடையின்றி ரத்தத்தோடு குற்றுயிராக கிடந்தாள். ஜெய் ஓடுவதற்குள்ளாக திவா ஓடிப்போய் அவனது சட்டையை கழற்றி அவளுக்கு மாட்டியவனோ அவளை தூக்க முயல ஜெய் ஓடிப்போய் அவளை கைகளில் ஏந்தி கொண்டு வெளியே ஓடி வரவும் அவனது கையை பிடித்த தாரிகாவோ, ஜெய் ஜெய், நான் ஒன்று சொல்லணும், ப்ளீஸ் கேளு. என்னை எங்கேயும் கொண்டு போகாதென்ன. ஏற்கனவே எனக்கு விஷம் வாயில ஊத்திட்டானுங்க, நான் பிழைக்க மாட்டேன். ஆனா அதுக்குள்ள நான் உண்மையெல்லாம் சொல்லிடணும். என்னை கீழே இறக்கு. என்ன தாரு சொல்ற? இது என்ன நிலைமை உனக்கு என்று அந்த வயதில் கூட ஒன்றும் புரியாமல் இரண்டு பேருமே அவளை பார்த்து கொண்டிருந்தனர். அந்த அந்த கரஸ்பாண்டன்ட்டும் அவனோட 4 ஃப்ரெண்ட்ஸும் தாண்டா இந்த மாதிரி பொண்ணுங்களை எல்லாத்தையும் சீரழிக்கிறது. அதுல அந்த கமிஷனர் தாண்டா இது எல்லாத்தையும் கேஸ் இல்லாம பண்றான். அப்படியே வந்தாலும் அந்த கேஸை வாதாடுறது உங்க அப்பா வக்கீல் நம்பியார், அந்த நீதிபதி செபாஸ்டியன், இவனுங்க கூட அந்த குருஷேத்திரன். இவனுங்க எல்லாரும் கரசு அனுபவிக்கிற பொண்ணுங்களை எல்லாத்தையும் சேர்ந்து அனுபவிக்கிறானுங்கடா. ரேப் கூட பண்றானுங்க. என்னையும் சீரழிச்சிட்டானுங்கடா. வலிக்குது, மரண வலி அது. இவனுங்க எல்லாரையும் சும்மா விடக்கூடாது. எப்படியும் செத்து போயிருவேன்னு தெரிஞ்சு என்னை தூக்கிக்கிட்டு வந்து இங்க போட்டுட்டானுங்க என்றவளது கண்களோ சொருகியது. அவளது கை பக்கத்தில் நின்றிருந்த திவாவின் கையை பிடித்து, உன்னை தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் உன்னையே கல்யாணம் பண்ணி வாழணும்னு தாண்டா ஆசைப்பட்டேன். காதலை சொல்லத்தான் உன்னை தேடி நான் வந்தேன். ஜெயிக்கு தெரிஞ்சா கோவப்படுவான்னு நான் சொல்லாம வந்துட்டேன். வரும்போது என்னை இப்படி தூக்கிட்டானுங்க என்றவளது கண்ணீரோ அவன் கைகளிலேயே விழுந்தது. என்ன ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த கூடாதோ அந்த அளவுக்கு, அந்த அளவையும் தாண்டி என்னை 5 பேரும் கூட்டா மிருக மாதிரி வதச்சானுங்கடா. உயிரோட இருக்கும்போதே நரகத்தை எனக்கு காட்டிட்டானுங்க. நான் நரகத்தை பார்த்தேன், உணர்ந்தேன்டா. எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா? நான் சொன்ன இதை அப்படியே வாக்கு மூலமா சொல்லி அவனுங்களை கைது செய்யணும். பல பொண்ணுங்களை என்ன போல பண்ணியிருக்கானுங்க, அவனுங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அதை சொல்லி முடிக்கும் பொழுதே அவள் உயிர் காற்றோடு கலந்து விட்டது. அவ்வளவுதான். அவர்கள் இருவருமே தாரு என்று கதறியது மட்டுமே இப்போது கேட்டது. அவர்கள் இருவரையுமே யார் தாக்கியது என்றே தெரியாது. அப்படியே மயங்கி விட்டனர். கண் முழிக்கும் பொழுது லாக்கப்பில் இருந்தனர். கல்லூரி தோழியை போதை தலைக்கேறி கற்பழித்து கொன்ற இரு நண்பர்கள் என்ற செய்திதான் செய்தித்தாள்களிலும் டிவி செய்தியிலும் டாப் நியூஸாக வந்து கொண்டிருந்தது. அங்கு இருவருமே கண்முழித்து பார்த்துவிட்டு கத்தி கதறி உண்மையை சொன்னார்கள். அங்கே அவர்கள் வார்த்தைக்கு செவி கொடுக்க யாருமே இல்லை. எல்லாம் கமிஷனரின் கையில் அல்லவா இருந்தது. திவாகர் வீட்டில் இதை கேள்விப்பட்ட போது சும்மாவே பிடிக்காத மகன் எனும்போது தங்களது கௌரவத்தை காப்பாற்ற மகனை காப்பாற்ற வரவில்லை அவர்கள். தனது தவறுமே சேர்ந்து வெளியே தெரிந்து தானும் மாட்டிக்கொள்ள வேண்டியது வரும் என்று மகனை குற்றவாளியாக்க சம்மதித்து அதற்கு ஈடாக 500 கோடியை கருணாமூர்த்தியிடமிருந்து வாங்கிவிட்டார் நீதியை விற்கும் தேர்ந்த வியாபாரியான நம்பியார். பல கல்லூரிகளை வைத்து நடத்தும் கருணாமூர்த்தியின் சொத்துக்களே பல ஆயிரம் கோடிகளை தாண்டும் என்பதால் இந்த பணத்தை கொடுத்து விட்டார். இரு நிரபராதிகளின் பேச்சுக்கள் எங்கேயுமே எடுபடாமல் போனது. அவர்களுக்காக வந்த வக்கீல்தான் ஆதீசன். ஆனால் ஆதீசனோ நம்பியாரின் ஜூனியர். படித்து முடித்துவிட்டு அவரிடம் பிராக்டிஸ் பண்ணி கொண்டிருக்கும் பொழுதே அவரது நீதியை விற்கும் மோசமான குணம் பிடிக்காமல் இருந்தவனுக்கு இந்த இரண்டு பேரின் மேலுமே குற்றம் இருக்காது என்று நம்பி வந்து வாதாடினான். ஆனாலும் அவனது நியாயமான வழக்காடல் அதிகாரத்தினை கையில் வைத்திருப்பவர்களை மீறி ஒன்றுமே செய்யாமல் போனது.
அந்தோ பரிதாபம், செபாஸ்டியன் தான் நீதிபதியே. 5 ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்து விட்டார். அவர்கள் ஜெயிலில் வாங்காத அடி இல்லை. பாவம் இருவருமே அப்போது ஒன்றாக கரம் பிடித்தவர்கள்தான். இன்று வரையுமே ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுப்பதில்லை. 2 ஆண்டுகள் கடுமையான ஜெயில் வாழ்க்கையில் கிடைத்த நட்புதான் ராக்கி பாய். அவன் கடலில் கள்ளத்தனமாக பொருட்களை கொண்டு சென்றதால் பிடித்து ஜெயிலில் போட்டிருந்தனர். ஆனாலும் கருணாமூர்த்திக்கு ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. ஒருவேளை இவர்கள் 2 பேரும் உண்மையை உளறிவிட்டால், அது பிரச்சனையாகிவிட்டால் என்ன செய்வது என்று ஒரு பயம் இருந்தது. அதனால் மீண்டும் அந்த கேஸில் திருப்பம் என்று அவளது இறப்பிற்கான மருத்துவ அறிக்கை விஷம் உண்டது என்றிருந்த அறிக்கையை வைத்து அவர்களை வெளியே கொண்டு வந்து கொன்றுவிடலாம் என்று திட்டம் போட்டு செயல்பட அது அவருக்கே ஆபத்தாக முடிந்தது. இருவரின் உள்ளமும் மொத்தமாக கடினமாக மாறி ராக்கியின் பாதுகாப்பிலேயே வெளியே வந்தனர். தங்களை தாங்களே காத்துக்கொள்ள ரவுடியாக டானாக மாறி தங்களை யாரும் தொட முடியாத ஒரு இடத்திற்கு வந்திருக்கின்றனர். இவர்கள் 2 வருடம் கழித்து வந்து தாரிகாவை எங்கே அடக்கம் செய்தார்கள், யார் உடலை எடுத்தது என்றெல்லாம் விசாரித்து பார்த்தார்கள். எல்லாமே லீகலாக நம்பியாரும் கமிஷனரும் தான் அவளது வீட்டில் உள்ளவர்களை கூட அழைக்காமல் செய்திருக்கின்றனர். தங்களது வாழ்க்கையை மொத்தமாக அழித்து தாரிகாவையும் கொன்ற படுபாவிகளை அழிக்க இவர்கள் கையில் ஆயுதம் ஏந்தியது நியாயமே. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.